ஐயோ, ஏங்க, ஏங்க என்னாச்சு உங்களுக்கு? ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? எப்படி விழுந்து கிடக்கீங்க? எந்திரிங்க, கண்ணை முழிச்சு பாருங்க. பாரு மன்னித்தியா, உங்க மாமனார. ஆ? எத்தே, மாமாவுக்கு என்னாச்சு? என்னன்னு தெரியல நித்யா. உங்க மாமனார் இப்படி மயங்கி விழுந்து கிடக்காரு. நான் தான் அம்மா உங்க மாமனார் இப்படி மயங்கி விழுந்து கிடக்கறத பார்த்துட்டு வந்து உங்க அத்தை கிட்ட சொன்னேன். என்ன ஆச்சு எங்க மாமாவுக்கு? எனக்கு ஒண்ணும் தெரியலம்மா. நானும் காய்கறி கடைக்கு போகலாம்னு தான் அந்த வழியா வந்த பாத்துக்க. அப்ப உங்க மாமனார் மயங்கி விழுந்து கிடந்தாரா, அதான் ஓடியே வந்து சொல்லதுக்கு. ஐயோ, எங்க மாமாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. மாமா எந்திரிங்க. ஆ, எத்தே, சாவித்ரி, எத்தே, எத்தே, உங்களுக்கு என்னாச்சு? கண்ணை முழிச்சு பாருங்க தே. சாவித்ரி, சாவித்ரி எந்திரிமா. நித்யா, முதல்ல உன் மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி சொல்லுமா. அவர் ஆபீஸ்ல மீட்டிங் விஷயமாலாம் போயிருக்காரு, அதனால ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாரு. அப்ப நான் முதல்ல ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுதே. ஆ, சரிம்மா, அத முதல்ல பண்ணு. ஹலோ, ஆமா, நான் இங்க தான் இருக்கோம், நாலாவது தெருல. ஆமா ஆமா, சீக்கிரமா வாங்க. நித்யா, ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டியாமா? ஆமாக்கா சொல்லிட்டேன், வந்துட்டே இருக்காங்களா, இப்ப வந்துருவாங்களா? ஐயோ கடவுளே, ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சுனே ஒண்ணும் தெரிய மாட்டேங்க. ஏத்தே சாவித்ரி, ஏத்தே எந்திரிங்க. எவ்வளவு நேரமா எழுப்பி பார்த்தாச்சு, எந்திரிக்கவே மாட்டேங்காங்களே. உங்க மாமனார் மயங்கி விழுந்து கிடக்காருல, அத பார்த்த உடனே அதிர்ச்சியில தான் உங்க அத்தையும் மயங்கி விழுந்திருப்பான்னு நினைக்கேன். ஆமாக்கா, அதனால தான் எங்க அத்தையும் மயங்கி விழுந்திருக்காங்க. நீ ஒண்ணும் பயப்படாதம்மா நித்யா, உங்க அத்தைக்கு உடம்பு சரியாயிரும், உங்க மாமனாருக்கும் ஒண்ணும் ஆகாது. ஏக்கா, எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களா? என்னன்னு சொல்லுமா நித்யா. இப்ப ஆம்புலன்ஸ் வரும்லக்கா, என் கூட நீங்களும் எனக்கு துணைக்கு வாரீங்களா? ஐயோ, வீட்ல சோறெல்லாம் அடுப்புல போட்டுட்டு வந்திருக்கேன், நீ ஆம்புலன்ஸ்ல போமக்கா, நான் அந்த சோத்தை மட்டும் வடிச்சு வச்சுட்டு உன் பின்னாடியே வந்துருதே. பக்கத்துல உள்ள ஹாஸ்பிடல் தானே? ஆமாக்கா. சரி, அப்ப ஆம்புலன்ஸ்ல முதல்ல இவங்கள கூட்டிட்டு போ, நான் பின்னாடியே வாரேன்னா. சரிக்கா. ஆம்புலன்ஸ் வர சவுண்ட் கேக்க. நித்யா, ஆம்புலன்ஸ் வந்துட்டு. நித்யா, தைரியமா ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போமா, நான் அந்த சோத்தை மட்டும் வடிச்சு வச்சுட்டு வந்துருதேனா. ஆ சரிக்கா. கடவுளே, ரெண்டு பேருக்கும் எதுவுமே ஆகக்கூடாது. கடவுளே, எங்க அத்தைக்கு மாமாவுக்கும் எதுவுமே ஆகக்கூடாது. டாக்டர் நர்ஸ் எல்லாருமே செக் பண்ணிருப்பாங்க, இன்னும் என்ன ஏதுன்னு கூட யாருமே என்கிட்ட எதுவுமே சொல்லல. அதுவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இவங்களுக்கு ஃபோன் பண்ணா நாட் ரீச்சபிள்ல வர இருக்கு. நான் இப்ப என்ன பண்ண? டாக்டர் வர மாதிரி இருக்கு. சரி, என்னன்னு போய் கேப்போம். டாக்டர், எங்க அத்தையும் மாமாவும் இப்ப எப்படி இருக்காங்க?
மேடம், அந்த வயசான பெரியவரையும் அந்த அம்மாவையும் நீங்க தான் கூட்டிட்டு வந்தீங்களா?
ஆமா டாக்டர், அவங்க ரெண்டு பேருமே என்னோட அத்தையும் மாமாவும். அவங்க இப்ப எப்படி டாக்டர் இருக்காங்க? என்னாச்சுன்னு சொல்லுங்க டாக்டர். நான் போய் அவங்கள பார்க்கலாமா டாக்டர்?
கொஞ்சம் பொறுங்கம்மா, பதட்டப்படாதீங்க.
எங்க அத்தைக்கு மாமாவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க டாக்டர். அவங்க ரெண்டு பேருமே கண்ணை முழிச்சு பார்த்தாங்களா? சொல்லுங்க டாக்டர், தயவு செஞ்சு ஏதாவது சொல்லுங்க.
இங்க பாருங்கம்மா, அவங்க கூட வந்தது நீங்க மட்டும்தானா?
ஆமா டாக்டர், நான் தான் டாக்டர் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்தேன்.
அப்ப உங்க கூட வேற யாரும் வரலையா?
ஆமா டாக்டர், வேற யாருமே வரல. எங்க வீட்டுக்காரர் ஆபீஸ்ல ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்காரு. அதனால அவரை இப்போதைக்கு கான்டாக்ட் பண்ண முடியல.
சரிம்மா பரவாயில்ல. வேற சொந்தக்காரங்க யாருமே இல்லையா?
இருக்காங்க டாக்டர்.
அப்ப அவங்களையாவது வர சொல்லலாம்ல. நீங்க எப்படி தனியா இருக்கீங்க?
டாக்டர், முதல்ல எங்க அத்தைக்கு மாமாவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க டாக்டர்.
இங்க பாருங்கம்மா, பதட்டப்படாதீங்க. அவங்க வயசானவங்கல்ல, கொஞ்சம் வீக்கா தான் இருக்காங்க.
டாக்டர் அப்படின்னா?
பயப்படாதீங்கம்மா, அவங்க உயிருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல. உங்க அத்தைக்கு லேசான அதிர்ச்சியில மயக்கம் தான். அவங்க என்ன எப்படி ஒரு அரை மணி நேரத்துல கண்ணு முழிச்சிருவாங்க.
டாக்டர், அப்ப எங்க மாமா?
உங்க மாமாவுக்கு இப்ப கொஞ்சம் டெஸ்ட் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குமா. இப்ப அவர் ஐசியூல தான் இருக்காரு. ஒரு எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலதான் அவரோட ரிப்போர்ட்டை சொல்ல முடியும். அதுக்குள்ள உங்க சொந்தக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா வர சொல்லுமா.
சரிங்க டாக்டர். இப்ப யாருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்ல? இக்கா அத்தைட்ட சொல்லுக்கா. இரு கண்ணம்மா சொல்லுதேன். என்ன கற்பகம், கண்ணம்மா ஏதோ உங்ககிட்ட அத்தை கிட்ட சொல்லுக்கான்னு சொல்லுதா. சரி இரு கண்ணம்மா, நானும் அத்தை கிட்ட சொல்லுதேன்னு நீயும் சொல்லுதா. ஏத்தே அது வேற ஒண்ணும் இல்ல, என் தங்கச்சி நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் ஆயிட்டுலத்தே. அதுக்கு என்ன கற்பகம், கண்ணம்மா நம்ம வீட்டுல எவ்வளவு நாள் வேணா இருந்துட்டு போகட்டும், இதுவும் அவ வீடு மாதிரிதான். நீங்க சொல்லதும் சரிதான் தே. இருந்தாலும் இங்க ஒரு வாரம் இருந்துட்டால, அதனால அவ வீட்டுக்கு போறேன்னு சொல்லுதா. என்ன கண்ணம்மா, எங்க வீட்டுல இருக்கிறதுக்கு உனக்கு பிடிக்கலையா? என்னத்தை இப்படி சொல்லிட்டீங்க? எனக்கு இந்த வீடு பிடிக்காமல ஒரு வாரம் இந்த வீட்டுல இருந்துட்டேன். அங்க வீட்டுல வயசான மாமியார் வேற இருக்காங்க. அப்புறம் என் சம்மந்திகாரி வேற மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாத்தே. அவ வீட்டுல இருந்தே போயிருவா. இருந்தாலும் நான் போய் அவளை வழி அனுப்பி வச்சாதானே அவளும் சந்தோஷமா இருப்பா. நல்ல பாசமான மைனியும் சம்மந்தியும் தான். ஆமாத்தே, நீங்க சொன்ன மாதிரி என் சம்மந்திக்கு என் மேல பாசம் அதிகம். அதே மாதிரி எனக்கும் அவ மேல பாசம் அதிகம். எங்கத்த எனக்கு மனசு சங்கடப்படுற மாதிரி பேசினாலும் என் சம்மந்திகாரி என்ன எப்பவுமே விட்டு கொடுக்கவே மாட்டாத்தே. இவ்வளவு நாளா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் அந்த வீட்டுல இருந்ததுக்கு முக்கிய காரணமே என் சம்மந்தி தான். சரி கண்ணம்மா, அப்ப உன் சம்மந்தியை அவ மாமியார் வீட்டுக்கு வழி அனுப்பி வச்சுட்டு திருப்பவும் நீங்க வந்துரு. ஆமா கண்ணம்மா, அத்தை சொல்லுத மாதிரி ஒரு ஒரு வாரம் அங்க இருந்துட்டு அப்புறம் அங்க வாயா. ஆ சரிக்கா, அப்ப எங்க வீட்டுக்காரர்ட்ட சொல்லிட்டு நான் வரேன்னா. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. நித்யா போன் பண்ணுதா? ஹலோ நித்யா. ஹலோ மைனி, பெரியம்மா பக்கத்துலயே இருக்காங்க. ஆமா பக்கத்துல தான் இருக்காங்க. போனை கொடுக்கவா, பேசணுமா? இல்ல மைனி, பெரியம்மாட்ட போனை கொடுக்காதீங்க, நீங்க கொஞ்சம் தள்ளி நின்னு பேசுங்களா. எதுக்கு நித்யா தள்ளி நின்னு பேச சொன்னா? போன்ல யாரு, நித்யாவா? மைனி, என்னாச்சு நித்யா, எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கா? மைனி, நான் எப்படி சொல்லுவேன்? என்னன்னு சொல்லுமா. மைனி, சொக்கலிங்க மாமாவும் சாவித்ரி அத்தையும் இப்ப ஹாஸ்பிடல்ல இருக்காங்க. நித்யா என்னம்மா சொல்லுதா? பெரியம்மாவும் பெரியப்பாவும் ஹாஸ்பிடல்ல இருக்காங்களா? என்னாச்சு அவங்களுக்கு? மைனி, நீங்க தயவு செஞ்சு கொஞ்சம் ஹாஸ்பிடலுக்கு வாரீங்களா? நான் மட்டும் தான் இங்க இருக்கேன். நித்யா, ஹாஸ்பிடல்ல சிவா தம்பி கூட இல்லையா? இல்ல மைனி, அவங்க ஆபீஸ்ல மீட்டிங் விஷயமா காலையிலே கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் நாட் ரீச்சபிள்ல இருக்கு மைனி. அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். நான் மட்டும் தான் மைனி இங்க கூட இருக்கேன்.
நீங்க கொஞ்சம் வாரீங்களா? பயப்படாத நித்யா, நான் உடனே கிளம்பி வாரேன். இந்த விஷயத்தை பெரியம்மாட்ட சொல்லிடாதீங்க, அப்புறம் அவங்களும் பயப்படுவாங்க. ஆ சரி நித்யா, நீ பயப்படாம தைரியமா இரு, நான் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன். ஆ சரி மேடி, சீக்கிரமா வாங்க. ஆ சரி நித்யா, உடனே கிளம்பி வாரேன். அத்தைக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. என்னாச்சு கற்பகம்? போன்ல நித்யா தானே பேசிக்கிட்டு இருந்தா, என்கிட்ட கொஞ்சம் தரலாம்ல, நானும் அவகிட்ட கொஞ்சம் பேசியிருப்போம்ல. நித்யா கிட்ட பேசியே ஒரு வாரத்துக்கு மேல ஆகுதே. அதே ஒண்ணுமில்லத்தே, பெரியம்மா கிட்ட போனை கொடுங்கன்னு தான் நித்யா சொன்னா. ஆனா அவங்க வீட்ல சிக்னல் சரியா கிடைக்கலன்னு நினைக்கேன். ஒரு மாதிரி அவ பேசுறது விட்டு விட்டு கேக்குதா, அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணுதேன்னு சொன்னாதே. கண்ணம்மா, நித்யாவும் உன்ன மாதிரியே பாசக்கார பிள்ளையாக்கும். அப்படியாத்தே, எனக்கும் நித்யாவை பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கு. இங்க கிழமை வருஷ பரப்புல அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வாரேன்னு சொல்லியிருக்கா. நீயும் வருஷ பரப்புக்கு இங்க இருந்துட்டு மத்தியானத்துக்கு மேல உங்க வீட்டுக்கு கிளம்பி போய் என்ன? ஆ சரிங்க தே, அப்ப நான் நித்யாவை பாத்துக்கிட்டே அப்புறம் நான் எங்க ஊருக்கு கிளம்புதேன். கண்ணம்மா கிட்ட விஷயத்தை சொல்லிட்டு சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பணும். ஏத்தே, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காப்பி ஏதாவது போட்டு கொண்டு வரட்டுமா? வேண்டாம் கற்பகம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கண்ணம்மா ஜூஸ் போட்டு தந்தா, அதை குடிச்சிருக்கோம்ல. இனி கொஞ்ச நேரம் போய் தூங்குதேன், கை காலெல்லாம் வலிக்கு பத்துக்க. சரி தே, அப்ப கொஞ்ச நேரம் நீங்க போய் படுத்து தூங்குங்க. ஆ சரி கற்பகம். கண்ணம்மா கொஞ்சம் என் கூட வாயா, மாடியில துணியெல்லாம் கிடக்கு பாத்துக்க, அதையெல்லாம் எடுக்கணும். ஆ சரிக்கா. எப்பாடா அத்தை போயிட்டாவளா? இக்கா என்னாச்சுக்கா? கண்ணம்மா இது என்னன்னு சொல்லு. நீ நித்யா கிட்ட போன்ல பேசுனதே சரியில்லை, நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். என்ன விஷயம்னு சொல்லுக்கா. கண்ணம்மா, சொக்கலிங்க பெரியப்பா சாவித்திரி பெரியம்மான்னு உன்கிட்ட சொல்லிருக்கோம்ல. ஆமா, அவங்களுக்கு என்னக்கா? ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லாம இப்ப ஹாஸ்பிடல்ல இருக்காங்களா? ஐயோ என்னாச்சுக்கா அவங்க ரெண்டு பேருக்கும்? என்னன்னு தெரியல கண்ணம்மா. நித்யா தான் எனக்கு இப்ப போன் பண்ணி சொன்னா. அவ சொன்னதை கேட்டதுல இருந்தே எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. சொக்கலிங்க பெரியப்பா எப்பவுமே கோவப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாரு. ஆனா சாவித்திரி பெரியம்மா பாவம் ரொம்ப தங்கமான மனசுக்காரங்க. ஏக்கா அவங்க ரெண்டு பேருக்கும் என்னாச்சுன்னு நித்யா போன்ல சொல்லலையா? என்ன ஏதுன்னு சொல்லல கண்ணம்மா. அவங்க ரெண்டு பேரும் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிடல்ல சேர்த்திருக்கோம்னு மட்டும் தான் சொன்னா. ஹாஸ்பிடல்ல நித்யா கூட வேற யாருமே இல்லையா, அவ ஒத்தையில தான் இருக்காளாம். அதனாலதான் அவ எனக்கு உடனே போன் பண்ணி என்னையும் வர சொல்லிருக்கா. ஏக்கா அப்ப நீ இப்ப ஹாஸ்பிடலுக்கா போக போற? ஆமா கண்ணம்மா, ஹாஸ்பிடலுக்கு போகாம என்ன செய்ய? அவங்கள உடனே போய் பார்க்கணும் கண்ணம்மா. ஏக்கா நானும் உன் கூட ஹாஸ்பிடலுக்கு வரேன்க்கா. நீ வேண்டாம் கண்ணம்மா, நீயும் வந்தேன்னா அப்புறம் அத்தைக்கு தெரிஞ்சிரும். அத்தைக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா பாவம் அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதனால நீங்க வீட்லயே இரு, நான் மட்டும் போயிட்டு வரேன். அக்கா அப்ப ஹாஸ்பிடலுக்கு போன உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவியா அவங்க எப்படி இருக்காங்கன்னு? ஆ சரி கண்ணம்மா, நான் கண்டிப்பா உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன். அத்தை இப்ப தூங்க தான் போயிருக்காங்க. முழிச்ச உடனே என்ன கேட்பாங்க, கேட்டா அங்க பக்கத்துல ஏதாவது கடைக்கு போயிருக்காங்க அப்படி இப்படின்னு எதையாவது சொல்லி சமாளிச்சிரு என்ன? ஆ சரிக்கா, அத்தை நான் சமாளிச்சுக்கிறேன், நீ முதல்ல ஹாஸ்பிடலுக்கு கிளம்பு. அனுஷா பிரியா சில்பா கேட்டாங்கன்னா இப்படி அவங்களுக்கு உடம்பு சரியில்லையா எங்க அக்கா போயிருக்கான்னு சொல்லு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆனா இந்த விஷயம் அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அதையும் சொல்லு என்ன கண்ணம்மா? ஆ சரிக்கா, நான் பாத்துக்கிட்டேன், நீ முதல்ல ஹாஸ்பிடலுக்கு கிளம்பு, நேரம் ஆகுதுல்ல. ஆ சரி கண்ணம்மா, நான் போயிட்டு வரேன். ஆ சரிக்கா. கடவுளே, அவங்க ரெண்டு பேருக்கு எதுவுமே ஆகக்கூடாது, நல்லா இருக்கணும். நித்யா, மைனி, அழாத நித்யா. இப்ப பெரியப்பாவும் பெரியம்மாவும் எப்படி இருக்காங்க?
இதுதான் மைனி நடந்துச்சு. மாமா மயங்கி கிடந்தாங்கல்ல, அத பார்த்து அத்தைக்கு அதிர்ச்சியில தான் மயக்கம் வந்திருக்கா. அதனால இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல அத்தை கண்ணு முழிச்சிருவாங்களா டாக்டர் சொன்னாங்க. மாமாவை ஐசியூல வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் என்னன்னு சொல்லுவாங்களா. ரொம்ப பயமா இருக்கு மைனி. சரி வித்யா, நீ அழாத, ஒண்ணும் ஆகாது.
மேடம்,
டாக்டர்.
உங்க அத்தை கண்ணு முழிச்சிட்டாங்கம்மா, குடிக்க தண்ணி கேட்காங்க, போய் எடுத்துக்கொண்டு கொடுங்க.
ஆ சரி டாக்டர். எங்க மாமா எப்படி இருக்காங்க?
அதான் சொன்னோம்லம்மா, என்ன ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு கழிச்சு தான் ரிப்போர்ட் சொல்ல முடியும்னு. சரி, உங்க அத்தையை போய் பாருங்க.
ஆ சரிங்க டாக்டர். இத்தி, நித்யா, இத்தி இந்தாங்க தண்ணி குடிங்க. நித்யா, உங்க மாமனார் எங்க? இத்தி, நீங்க முதல்ல தண்ணி குடிங்க. சொல்லுமா நித்யா, உங்க மாமனார் எங்க? இத்தி, மாமா நல்லா தான் இருக்காங்க. நீங்க முதல்ல எந்திரிச்சு உட்கார்ந்து தண்ணி குடிங்க. எந்திரிச்சு உட்காருங்க பெரியம்மா. நித்யா, தண்ணி போதும்மா. பெரியம்மா, இன்னும் கொஞ்சம் தண்ணி குடிங்க. இல்லம்மா போதும். நித்யா, உங்க மாமனார் எங்கன்னு சொல்லுமா. இதே மாமாவுக்கு ஒண்ணு இல்ல, நல்லா தான் இருக்காங்க. உங்களுக்கு காஃபி கொடுக்கணும்னு டாக்டர் சொன்னாங்களா, அதனால கடையில போய் காஃபி வாங்க போயிருக்காங்க. என்கிட்ட போய் சொல்லாத நித்யா, தெருவுல உங்க மாமனார் மயங்கி கிடந்தாரு, நான் பார்த்தேன். அவருக்கு என்னாச்சுன்னு சொல்லுமா. இது உண்மையதான் சொல்றேன், நீங்க இப்படி கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்ல. மாமா உங்களுக்காக தான் காஃபி வாங்க போயிருக்காங்க. ஆமா பெரியம்மா, நான் வரும்போது பெரியப்பாவை பார்த்துட்டு தான் வந்தேன், அவருக்கு ஒண்ணு இல்ல. இல்ல கற்பகா, நீங்க ரெண்டு பேரும் என் மனசு சமாதானமா இருக்கணும்னு என்கிட்ட போய் சொல்லுவீங்கன்னு நல்லா தெரியுது. ரோட்ல உங்க பெரியப்பா எப்படி மயங்கி விழுந்து கிடந்தாரு தெரியுமா? இங்க பாருங்க பெரியம்மா, அத பெரியப்பாவுக்கு ஒண்ணு ஆகலன்னு சொல்லுதம்ல. இப்ப வேணும்னா பாருங்க, இன்னொரு பத்து நிமிஷத்துல காஃபி வாங்கிட்டு வருவார் பாருங்க. மைனி, அத்தை கிட்ட எந்த உண்மையும் சொல்லிட வேண்டாம், இப்படியே நம்ம சமாளிச்சிருவோம். ஆ சரி நித்யா, அவங்க இப்பவுமே எவ்வளவு வருத்தப்படுதாங்க. இன்னும் பெரியப்பா ஐசியூல இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். நித்யா, நீ ஏதாவது சாப்பிட்டியா? காலையில சாப்பிட்டுட்டு வந்ததா மைனி, இப்ப மத்தியானம் எதுவும் சாப்பிடல. நானும் நீ போன் பண்ண அவசரத்துல வந்துட்டேனா உனக்கு சாப்பாடு கூட எடுத்துட்டு வராம வந்துட்டேன் பத்துக்க. பரவாயில்ல மைனி, எனக்கு இப்ப வயிறு ஒண்ணும் பசிக்கல. அப்படியே பசிச்சதுன்னா அங்க உள்ள கேன்டீன்லயே சாப்பிட்டுக்கிடுதேன். ஆ சரி நித்யா. பெரியம்மா, உங்களுக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது வேணுமா? எனக்கு எதுவுமே வேண்டாம் கற்பகம். பாவம் பெரியம்மா எவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க.